பருவம் தவறி பெய்த மழையால் மணப்பாறை அருகே அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் வயலிலேயே சாய்ந்து முளைவிடத் தொடங்கியுள்ளது. இதனால் கவலையடைந்திருக்கும் விவசாயிகள் அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 300 ஏக்கர் பரப்பளவில் கோடைக்கால குறுவை சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த 4 நாட்களாக அந்த பகுதியில் கோடை மழை பெய்து வருகிறது. இதனால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் வயலிலேயே சாய்ந்து முளைவிடத் தொடங்கியுள்ளது. ஏக்கருக்கு 35,000 ரூபாய் வரை செலவிட்டதாக கூறும் விவசாயிகள் சேதம் அடைந்த பயிர்களை அதிகாரிகள் ஆய்வு செய்து இழப்பீடு வழங்க வேண்டுமென வலியுறுத்தியுள்ளனர்.
கோடை காலத்தில் வந்து இப்போ பேஞ்சது 20ஆம் தேதி பேஞ்ச மழையில் கருது அறுக்க போகிற சமயத்தில் பூரா மழையாக பிடிச்சி தண்ணி தான் நிற்கிது.
பூரா முளைச்சிக்கிச்சு. ரொம்ப சிரமத்தில் வண்டியை விட்டு அறுக்க முடியாத கண்டிஷனில் இருக்குது. ஆள் கூலி ஆளுக்கும் அறுக்கும் ரொம்ப சிரமமாக இருக்குது. எல்லாம் தண்ணியில் இருக்குது, முளைச்சி ரொம்ப நஷ்டமாக இருக்குது. ஏக்கருக்கு ஒரு 50,000 45,000 பக்கத்தில் செலவாகி போச்சு. ஏதோ அரசாங்கம் நீங்கள் தான் ஏதோ கொஞ்சம் இன்சூரன்ஸ் இது ஏதோ ஒரு பண்ணி இந்த ஏழைகளை கொஞ்சம் ஏதோ காப்பாற்றுறதுக்கு வழி வகுத்து கொடுங்க.
கோடைக்கால சாகுபடி என்பதால் மணப்பாறை சுற்றுவட்டார விவசாயிகள் பெரும்பாலும் பயிர் காப்பீடு செய்ய தவறிவிட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அரசு பரிசீலித்து சேதமடைந்த பயிர்களுக்கு நிவாரணம் வழங்க வழிவகை செய்ய வேண்டுமென வலியுறுத்தி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.